Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகிற ஹாலிவுட் படம். படத்தோட name Ballerina from the world of John Wick. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படம் ஜான்விக் யூனிவர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்க ஒரு படம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பா இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி ஜான்விக் பார்ட் 3 ஆன ஜான்விக் பேரப்ளம் அந்த ஸ்டோரி நடந்துட்டு இருக்கப்ப பேரலா நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோயின் சின்ன பொண்ணா இருக்கிறப்ப ஹீரோயினோட கண்ணு முன்னாடியே அவங்களோட அப்பா வில்லன் கேங்கால கொல்லப்படுறாரு. ஹீரோயின் அனாதையாகிறாங்க. ஆனா ஹீரோயினோட அப்பா ஒரு அசசின். ஸோ அசசின் ஃபேமிலியோட சப்போர்ட் ஹீரோயினுக்கு கிடைக்குது. ஹீரோயினை அந்த அசசின் ஃபேமிலி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த அசசின் ஃபேமிலி வேற யாரும் கிடையாது, ஜான்விக்க வளர்த்த ஃபேமிலி தான். அந்த ஃபேமிலியோட அரவணைப்போட ஹீரோயின் வளர ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் பெரிய பொண்ணாகிறாங்க. ஹீரோயினையும் அந்த ஃபேமிலி ஒரு அசசினா தான் வளர்க்குது. ஹீரோயின் பெரிய பொண்ணாகி ஒரு நல்ல அசசினா இருக்காங்க. ஹீரோயினுக்கு அடுத்தடுத்து சில அசஸ்மெண்ட்ஸ் கொடுக்கப்படுது. ஒரு அசஸ்மெண்ட் அப்ப ஹீரோயின் அவங்க அப்பாவை கொன்னவங்க பத்தி சில குழு கிடைக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஹீரோயின் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக களத்துல இறங்குறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Ballerina. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, ஜான்விக் பிரான்சிஸ்ல இதுக்கு முந்தைய படங்கள் எல்லாத்துலயும் டெக்னிக்கல் விஷயங்கள் எந்த அளவு பர்ஃபெக்டா இருக்குமோ அதே மாரி தான் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்னு எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ். அதுவும் ஜான்விக் பிரான்சிஸ்ல எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாரி பர்ஃபெக்டா சுவாரஸ்யமா இருந்துச்சு. அடுத்தடுத்து படத்துல நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸை பிளேஸ் பண்ணியிருந்தாங்க படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நீட்டா இருந்துச்சு. குறிப்பா ஹீரோயினான அண்ணா டே அர்மாஸ், அவங்க இதுக்கு முன்னாடி சாஃப்டான கேர்லா தான் நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஒரு ஆக்ஷன் ஹீரோயினா அவதாரம் எடுத்திருக்காங்க. ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தோட ஃப்ளோல பாக்குறப்ப நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்ன பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கு காரணம் நான் இந்த படத்துல ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் எதிர்பார்த்து போனேன். ஜான்விக் பிரான்சிஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள் எல்லாத்துலயும் ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் ஹைலைட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது இந்த படத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்து போனதுனால படத்தோட ஃப்ளோல இவங்க கிராஜுவலா ஆக்ஷன் சீக்வன்சஸை வச்சு படத்தை ஓரளவு சுவாரஸ்யமா கொண்டு போயிருந்தாங்க. ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான் இந்த படத்தோட பலம், இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ இந்த படத்தோட ஃப்ளோல இவங்க ஆக்ஷன் சீக்வன்சஸ் அடுத்தடுத்து வச்சதுனால படம் கொஞ்சம் சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. இந்த படத்தோட பிரச்சனைகள் எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன். ஏன்னா இது வரைக்கும் நம்ம நிறைய படங்கள்ல பார்த்து பழகுன நார்மலான ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன்ல எதுவும் புதுசா கிடையாது, பார்த்து பழகுன பழைய ஸ்டோரி அவுட்லைன் தான். நெக்ஸ்ட் இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் படத்தோட ஃப்ளோல அடுத்தடுத்து வச்சு சுவாரஸ்யமா வச்சிருந்தாங்க. பட் அது ஜான்விக் படங்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டவுன் லெவல்ல இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வில்லன் கேரக்டரை கொஞ்சம் வீக்கா தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. என்னதான் வில்லன் கேரக்டரை படத்தோட ஸ்டார்டிங்லையும் இன்பிட்வீன்லையும் அங்கங்க பில்டப் கொடுத்து ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி காட்டினாலும் ஓவராலா பாக்குறப்ப வில்லன் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அவுட்லைன் நம்ம பார்த்து பழகுன பழைய ரிவெஞ்ச் ஸ்டோரி லைன் தான். ஸ்கிரீன் பிளேல இவங்க கிராஜுவலா ஆக்ஷன் சீக்வன்சஸை வச்சு கொஞ்சம் சுவாரஸ்யமா கொண்டு போயிருந்தாங்க. இருந்தாலும் ஜான்விக் படங்களோட கம்பேர் பண்ணும்போது ஆக்ஷன் சீக்வன்சஸ் கொஞ்சம் டவுன் லெவல்ல இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஜான்விக் பிரான்சைஸ்ல ரிலீஸ் ஆன படங்கள் பிடிக்கும்னா இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல வயலன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ இதை மனசுல வச்சுக்கோங்க. என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.